வணக்கம் என் அருமை நண்பர்களே. இப்போ எங்கே இருக்கோம்னா நத்தம் பக்கத்தில் செந்தூரில் இருக்கேன். இன்றைக்கி வந்து வண்டிக்கு வந்து ஆக்டிங் வந்திருக்கேன் நண்பர்களே. ரொம்ப நாளாச்சு ஹெவி வண்டி ஓட்டி, இன்றைக்கி தான் லாரி ஓட்ட வந்திருக்கேன். பார்த்தீங்களா, ஒன்றும் ஆக்டிங் ஒன்றும் சிக்கலை. அப்புறம் இதுதான் வந்துச்சு. சரி ஏதோ பண்ண முடியும், வீட்டில் சோத்தை கட்டிட்டு வந்துட்டு இங்கிட்டு கிராமம், இங்கே ஒன்றும் சாப்பாடெல்லாம் கிடைக்காது. அவ்வளோதான் நண்பர்களே, வேறு ஒன்றும் இல்லை. ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லை நண்பர்களே, சும்மா சாதாரண சாப்பாடு தான் இன்றைக்கி. சரி விடுங்க, இது கிடச்சதே பெரிய விஷயம். கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நான் நண்பர்களே, நம்மளுக்கு இது மாதிரி ஒரு சாப்பாடு கிடைக்கணும்னு. பூரா சொல்கிறாங்க யூடியூப்பில் சம்பாதிக்கிறேன். நான் எங்கேயா சம்பாதிக்கிறேன்? கல் பத்து பைசா வருமானம் இல்லாமல் தெரியாது. மூணு மாதம் யூடியூப்பில் பத்து ரூபா வந்தால் வந்து எட்டாயிரரூவா வரும். அந்த எட்டாயிரம் வர மாட்டேது. இப்போ டாலர் வரும் எழுபது டாலர் நிற்கிது. ஓ, வீடியோ ஓட மாட்டேது, ஒன்றும் ஓட மாட்டேது. என் மகன் இன்னைக்கு ஸ்கூல் லீவு, அவட்ட போனால் அப்படியே கொண்டாண்டு நைஸாக. வீடியோ எடுக்க ஆள் இல்லை, அதனால் ஸ்டாண்டோட கொண்டு வந்துட்டேன் இன்றைக்கி வண்டிக்கு வர போலயே. ஆஹா, முருங்கைக்கீரை நண்பர்களே, ஒயிட் ரைஸு முருங்கைக்கீரை சாம்பார், வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம பார்க்குற வேலைக்கு போதும் நண்பர்களே. நல்லா பருப்பு சாம்பார் நண்பர்களே, நல்லாயிருக்கு. போதும், என்னத்தான் நம்ம போய் சம்பாரிச்சு. நல்லாயிருக்கும் நண்பர்களே, சூப்பராக இருக்கு உண்மையிலேயே. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிட்ற சோறு தாங்க உடம்புல ஒட்டு உண்மையும் நல்லா இருக்குங்க. நான் காரு இருக்குது தான் ஆகிட்டும் போவேன். நாளைக்கு ஒரு விசேஷம் வேறு, கையில் சுத்தமாக காசு இல்லை. இந்த வண்டிக்கு வந்தால் கொஞ்சம் சம்பளம் கூட, ஹெவி வண்டிக்கு வந்தால் லோடு வண்டி ஓட்டுறேன். பிஎம்ஆர் நம்ம சார் முத்ரா சார் இருக்காருங்களா யூடியூபரு, அவரோட வண்டி தான் இது. பிஎம்ஆர் ப்ரொடக்ஷன் ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அவர் தான் ஆலப்புழா கல், சிமெண்ட் கல் எல்லாம் சார் சேல்ஸ் பண்ணுறாரு. பேட்ரி பெரிய பேட்ரி இருக்குங்க. அதுக்கு இந்த கல் செய்கிற பேட்ரி இருக்குது.
பருப்பு அம்புட்டு பருப்பு இருக்குது. பாருங்க பருப்பை, எவ்வளோ பருப்பு, சூப்பர் சாப்பாடு நண்பர்களே. காலையில் வந்தேன், ஒரு லோடு அடித்தேன். அப்புறம் லோடு ஒன்றும் இல்லை. அப்புறம் ஒரு லோடு போகணும் வந்துச்சு, அடித்தேன். இப்போ மூணாவது லோடுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு கல். வீட்டிலனா வித விதமாக சாப்பிட்லாம், வெளியில் வந்தால் இருக்கிற சாப்பிடணும் தான். சும்மா சாப்பிட்டீங்களாங்கய்யா? சாப்பிட்டீங்களா? அங்கிட்டு ஃபுல்லாக வேலை நடக்குது, சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது, டர்ரு புருண்டு. அதாவது நண்பர்களே, கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாமல் நிக் கிடைக்கிறது எதுவுமே நிற்காது, உண்மைதான். அல்ல வெள்ளை போடு வெள்ளை போடு போட்டுக்க, நிறையா வெள்ளை போடு. சாப்பிட நூறுரூவா கொடுத்தாங்க, நூறுரூவா மிச்சம் தானே, வண்டிக்கு பெட்ரோல் போட்டுக்கலாம். நானும் ஒரு படம் நடித்து முடிச்சிட்டேன். அந்த படம் ரிலீஸ் ஆனாலும் ஏதோ ஒரு வாய்ப்பு பெரிய படத்தில் வரும்னு பார்க்குறேன், அந்த படமும் ரிலீஸ் ஆக மாட்டேது. நிரந்தரமாக ஒரு வேலை இல்லை. இந்த யூடியூப்பை நம்பி நிரந்தரமாக யார்ட்டையும் வேலைக்கு போக முடியல. ஏன்னா யூடியூப்பில் வீடியோ போடுறோமா, அப்பப்போ ஷார்ட் ஃபிலிம் நடிக்க படத்தில் வாய்ப்பு வந்துடுது, எங்கிட்ட ஓடிடுறான். அதனால் வந்து நிரந்தரமாக அந்த டிரைவர் வேலைக்கு போக முடியல என்னால்.
சாப்பாடு பத்திரம் நம்மளுடைய மகட்டு போனது. சார் வாங்க வாங்க, இங்கிட்டு வாங்க சார். சார் தான் பார்த்தீங்கன்னா ஓனரு பிஎம்ஆர் லாரிக்கு சொன்னேன்ல, சார் தான் வந்து. சார் நீங்கள் என்னென்ன தயார் பண்ணுறீங்க?
இங்கே செங்கல், சிமெண்ட்டுக்கு செங்கல், சாலிட் பிளாக்
சிமெண்ட்டு செங்கல், சாலிட் பிளாக்ஸு ரெண்டு தயாரிக்கிறாங்க சார்.
ரெண்டு தயாரிக்கிறோம்.
எங்கள் கம்பெனி இங்கே இருக்குது, கம்பெனியை காட்டுறேன். சார் தான் ஓனரு. சாப்பிட்டீங்களா சார்?
சாப்பிட்டேன்.
இந்தா வரேன், சாப்பிட்றேன். என் மகட்டு போனேன், பத்தலை சோறு. நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செந்தூரில் இருக்கு நம்மள. இது எந்த ஊர்ண்ணா செந்தூரில்? நத்தந்தாள் செந்துறை. இது எந்த ஏரியா இருக்கிற இப்போ இருக்கடா? இந்த இடம் எந்த இடம்? மேட்டுப்பட்டி பிரிவில் தான் நம்ம பிஎம்ஆர் ஆலப்புழா கல் சிமெண்ட் கல் தயார் தயாரிக்கிற இடம் இருக்குது. நத்த மக்கள், செந்துறை மக்கள் இவங்கெல்லாம் வந்து பயன்படுத்திட்டு போங்க. முருங்கைக்கீரை ரொம்ப நல்லது நண்பர்களே. இன்னும் ஒரு லோடு இருக்குது. இந்த லோடு ஓட்டிட்டா டிசின் முடிஞ்சு ஒரு அப்படியே பஸ்ஸில் வண்டியில் கிளம்ப முடியல. இந்த வண்டிக்கு நிரந்தரமாக டிரைவர் இருக்கார், லீவ் இன்னைக்கு, அதனால நான் வந்தேன்.
ஓகே நண்பர்களே, ஐயோ மற்றொரு வீடியோ சந்திக்கும் முறை உங்களை விடுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. எல்லோரும் பத்திரமா இருங்க, நல்லா வேலைக்கு போங்க, சம்பாதிங்க. என்ன மாதிரி ஊதாரித்தனமாக தெரியாதீங்க. நான் அந்த யூடியூப்பை நம்பி நிரந்தர வேலையை விட்டுட்டேன். இனிமேல் நிரந்தரமாக ஒரு வேலைக்கு போகிறேன் என்பது டிரைவர் தேடிக்கிட்டு இருக்கேன். என்றைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகி நம்மளுக்கு இன்னொரு படம் வாங்கி போகிற போது அதெல்லாம் வந்து நடக்குமான்னு தெரில, பார்ப்போம். அதுக்கு நம்ம நிரந்தர வேலையை பார்த்துட்டு போயிடுவோம், தெரிஞ்ச கைத்தொழில் வேலையை. ஓகே நண்பர்களே, எல்லோரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. கார் ஓட்டுனா சீட்டு பெல்ட்டு போட்டு ஓட்டுங்க. நன்றி, வணக்கம், பாய் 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 நண்பர்களே.